மலையாள திரைப்பட நடிகர் சங்கத்திலிருந்து நடிகர் மோகன்லால் உள்பட அனைவரும் ராஜினாமா செய்துள்ளனர். கேரளாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடிகை ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து திரைத்துறையில் பணிபுரியும் பெண்கள் சந்திக்கும் பிரச்சினைகள் குறித்து ஆய்வு செய்ய நீதிபதி ஹேமா தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு தனது அறிக்கையை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சமர்ப்பித்த நிலையில் பல்வேறு தடைகளை கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு சமீபத்தில் வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில் கேரளாவில் நடிகைகளிடம் அத்துமீறலில் ஈடுபடுபவர்கள் பட்டியலில் முன்னணி நடிகர்களும் இயக்குநர்களும் இடம்பெற்றிருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் மலையாள நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளரான நடிகர் சித்திக் மீது நடிகை ரேவதி சம்பத் பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் கூறியிருந்தார். இந்த சம்பவம் மலையாள திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நடிகர் சங்க பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நடிகர் சித்திக் ராஜினாமா செய்தார். இதைத் தொடர்ந்து பல்வேறு நடிகைகளும் பாலியல் புகார்களை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் நடிகர் மோகன்லால் உள்பட மலையாள நடிகர் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களும் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.